எல்லோருக்கும் ஸ்தோத்திர. காலை ஜெபத்தை அன்போடு அழைக்கிறேன். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது. இந்த காலை வேளை எழும்புங்க தேவ பிள்ளைகளே, செபிங்க அவருடைய பாதத்தில். அதில் விழுந்து நம்ம செபிக்கும் பொழுது இந்த நாளுக்குரிய ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அதை தடை பண்ண எந்த பிசாசுக்கும் மனிதனுக்கும் அதிகாரம் கிடையாது. காலைதோறும் அவருடைய கிருபை புதியது. புது கிருபை உங்களுக்கு வேணுமா? புது வழி உங்களுக்கு திறக்கப்படணுமா? புது ஆசீர்வாதம் உங்களுக்கு வேணுமா? புது பலன் வேணுமா? காலை வேளை எழும்புங்க தேவ பிள்ளைகளே, செபிங்க. ஜெபமே ஜெயத்தை கொண்டு வரும். சோதனை அல்லேலூயா அல்லேலூயா ஜெயமாய் உங்களுக்கு மாறும். யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார். யார் என்னை கைவிட்டாலும், எல்லாரும் உங்களை கைவிட்டுட்டாங்களா? இயேசு உங்களை கைவிட மாட்டார். வேதனை துன்பம் நெருக்கும் போதெல்லாம், வேதனை துன்பம் நெருக்கும் போதெல்லாம் வேண்டிடுவேனே காத்திடுவாரே, வேண்டிடுவேனே காத்திடுவாரே. யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிடவே மாட்டார். இயேசு கைவிடவே மாட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னை நினைத்து பார்க்க ஒருவரும் இல்லையே என்று புலம்பலாம். உன்னையே நினைத்து கொண்டிருக்கும் ஒரு தெய்வம் உண்டு, அவர் இயேசு. துக்கத்தின் மகன் என்று எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட யாபேசை கனம் பொருந்திய மனிதனாய் அல்லேலூயா மாற்றினார். நிச்சயம் உன்னை நினைவு கூறுகிறார். உன்னை ஒதுக்கினவர்கள் மத்தியில் நீயே நினைத்து பார்த்திராத உயரத்தில் உன்னை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். யாபேஸ் தன் சகோதரர் பார்க்கிலும் கனம் பெற்றவனாயிருந்தான். அல்லேலூயா. காசு பணம் இல்லாம, முகவரி இல்லாம, தனிமையில் நான் அழுதத நீர் மறக்கலையே. நான் உடஞ்சி போய் கிடந்தேன், நான் நொறுக்கப்பட்டு கிடந்தேன், என்னை ஒட்டி சேர்க்க நீங்க வந்ததை நான் மறக்கலையே. என் கண்ணீரை துடைத்து விட்டதை நான் மறக்கலையே. உம்மை ஆராதிப்பேன் அழகே, என்னை மன்னிக்க வந்த அழகே, உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே. ஆயிரங்கள் பார்த்தாலும் கோடி ஜனம் இருந்தாலும் உம்மை விட அழகை நான் கண்டுபிடிக்கலையே.
அல்லேலூயா, அல்லேலூயா. காசு பணம் இல்லாமல், முகவரி இல்லாமல் தனிமையில் அழுததை அவர் மறக்கலை பாருங்க. உடஞ்சி போய் கிடக்கும் பொழுது, நொறுக்கப்பட்டு கிடக்கும் பொழுது அவர் உங்களை மறக்கலை. கண்ணீரை துடைக்க வந்தார். அம்மே அல்லேலூயா. இந்த காலை வேளை கண்ணீரை துடைக்க வருகிறார். அல்லேலூயா. சோர்ந்து போகாதங்க. பாடல் பாடி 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 துதிங்க தேவ பிள்ளைகளை. அதுதான் நம்மளுக்கு மகிழ்ச்சி பாருங்க. அவருடைய பாதம் தான் நம்மளுக்கு சந்தோஷம். அல்லேலூயா, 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 அல்லே. அதிகாலை நேரம் தட்டி தட்டி எழுப்பி புது கிருபை தந்தீரையா. ஆனந்த மழையில் நனைத்து நனைத்து தீனம் நன்றி சொல்ல வைத்தீரையா. நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா என் இயேசு ராஜா, நன்றி ராஜா என் இயேசு ராஜா. அல்லேலூயா. மரண பள்ளத்தாக்கில் நான் நடக்கும் போதெல்லாம் பாதுகாத்தி. மரண பள்ளத்தில் நடந்து கொண்டு இருக்கீங்களோ? ஹல்லேலூயா. மரண பள்ளத்தில் நடந்த பொல்லாப்புக்கு நான் பயப்பட, தேவன் என்னோட இருக்கிறார். உமது கோலும் தடி என்னை தேற்றும். ஹல்லேலூயா. தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுகளுக்காய் ஸ்தோத்திரம். அளவில்லா அவரின் கிருபைகளுக்கா ஆயுள் முழுதும் ஸ்தோத்திரம். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன் நாள்தோறும் போற்று. சந்தோஷம் படிங்க, ஹாப்பியாக படிங்க. தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் பெரிய காரியங்களை செய்ய வருகிறார். அல்லேலூயா. ஒன்று நாளாக ஒன்று நாளாகமம் நாலாம் அதிகாரத்தில் ஒன்பது பத்தில் பார்க்கும் பொழுது, யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாயிருந்தான். அவன் தாய் நான் துக்கத்தோடே அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டான். அல்லேலூயா. தாய் துக்கத்தோடு அவளை பெற்றான். யாபேஸ்ன்னு சொன்னா துக்கமா. அல்லேலூயா, அல்லேலூயா. துக்கத்தோடு நான் அவனை பெற்றேன்னு சொல்லி யாபேஸ்ன்னு சொல்லி அவங்க பேர் வச்சாங்களாம். எல்லாரும் எல்லாரும் பாருங்க நக்கல் பண்ணியிருக்கலாம், ஒதுக்கி வச்சிருக்கலாம். அல்ல துக்கத்தின் மகன் எல்லாரும் சொல்லி ஒதுக்கி வச்சிருக்கலாம். இன்றைக்கி உங்களை பார்த்து அமேன் துக்கத்தின் மகன் சொல்லி உங்களை ஒதுக்கி வைக்கிறாங்களா? இது ஒன்றுக்கு உதவாது சொல்லி ஒதுக்கி வைக்கிறாங்களா? இது எதுக்குமே யூஸ் இல்லை, இருந்து என்ன பிரயோஜனம்? சபல் அப்படி உங்களை பேசி ஒதுக்கி வைக்கிறாங்களா? நீ புலம்பிக் கொண்டு இருக்கீங்களா? அல்லேலூயா. யாபேச கர்த்தர் உயர்த்தினார், உங்களை உயர்த்துவார். மனுஷங்க அப்படி தான் பேசுவாங்க.
அல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை கனம் பெற்றவர்களாய் மாற்ற போகிறார். அல்லேலூயா. பத்தாம் வசனத்தை பாருங்க. யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து, நீ காலைல வேளை நீங்களும் கேட்பீங்களா? நானும் துக்கத்தோடு தான் இருக்கிறேன்ப்பா, வேதனையோடு கூட தான் இருக்கிறப்பா, சஞ்சலத்தோடு கூட இருக்கிறப்பா. என் பிரச்சனை யாரு மாறும்? என் கடனை எப்படி அடைப்பேன்? இந்த வியாதி எப்படி சுகமாகும்? அல்லேலூயா. புலம்பிக் கொண்டிருக்கீங்களா? இஸ்ரவேலின் தேவனை நோக்கி அவன் கூப்பிட்டானா பாருங்க, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து. பார்த்தீங்களா எப்படி பாருங்க, மொதல் ஆசீர்வதின்னு சொல்கிறாரு, எல்லையை பெரிதாக்குன்னு சொல்கிறாரு, உமது கரம் என்னோடு இருக்குன்னு சொல்கிறாரு, தீங்கனை துக்கப்படுத்தாதபடி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டாராம். எவ்வளோ ஒரு அருமையான ஜெபம் பாருங்க. அல்லேலூயா. இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் கூட துக்கத்தின் மேலே துக்கமா, பாடு மேலே பாடா? அல்லேலூயா. பாடு உபத்திரம் வந்து எல்லாரும் உங்களை வேதனைப்படுத்துகிறாங்களா? இழிவாக நினைக்கிறாங்களா? அன்னைக்கு பாருங்க, யாபேசு எல்லாரும் நினச்சுவாங்க, துக்கத்தோடு பெற்றிருக்காவ அம்மன்னு சொல்லி, துக்கத்தின் மகன் சொல்லுங்க அம்மையே பேர் வச்சுட்டா, நீ ஒன்றுக்கு உதவ மாட்டான்னு சொல்லி பேசியிருக்காளாம். ஆனால் பாருங்க, தள்ளப்பட்ட அந்த மகன், ஒதுக்கப்பட்ட மகன் செபிச்சார் பாருங்க. ஜெபித்ததுனால தான் அவருடைய சகோதரி பார்க்கலும் கனம் பெற்றவனாய் மாறி போனானாம். இன்னைக்கு உங்கள் வீட்டில் அல்லேலூயா உங்கள் சகோதரி எல்லாரையும் காலி கனம் பெற்றவர்களாக இருக்கணுமா? நீங்கள் இந்த காலைல வேளை செபிங்க. யாபேசு செபித்தாரு, அவருடைய துக்கத்தெல்லாம் மாற்றி போட்டார் பாருங்க. எல்லாரையும் காலில் கனம் பெற்ற மகனாய் மாற்றார். இன்னைக்கு பாருங்க, ஆமே, துக்கத்தின் பிள்ளைகளெல்லாம் அவர் ஆறுதல் மகனாய் மாற்றுகிறார். ஆமேன். இந்த பிள்ளையை வச்சு ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி நினைக்கிறீங்களா? அந்த பிள்ளை தான் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கும். என்னைய வச்சு ஒரு நன்மையில் நினைக்கிறீங்களா? உங்களை வச்சு தான் குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். அல்லேலூயா. நீங்கள் தான் வெளிச்சம். அல்லேலூயா. நீங்கள் தான் உப்பு. அல்லேலூயா. அல்லேலூயா. சாரமேற்றின உப்பு நீங்கள் தான். அல்ல, துக்கத்தின் மகனை கூட ஆறுதலின் மகனாய், ஒரு ஆசீர்வாதத்தின் மகனாய் கர்த்தர் மாற்ற முடியும்னு சொன்னால் உங்களை மாற்ற மாட்டாரா? உங்க நினைவு கூறுகிற அந்த காலை வேளையில ஒதுக்கப்பட்ட இடத்துல, தள்ளப்பட்ட இடத்துல, மிதிக்கப்பட்ட இடத்துல கர்த்தர் உங்களை ஆமென் அல்ல ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளை மாற்ற போகிறார். அவருடைய கரம் உங்களோடு இருந்து ஆசீர்வதிக்க போகிற, எல்லை பெரிதாக்க போகிறது. அவருடைய கரம் உங்களோடு இருந்து தீங்கு துக்கப்படுத்தாதபடி காத்துக்கொள்ள போகிறது. எவ்வளோ அழகா தீங்கு துக்கப்படுத்தாதபடி. இன்னைக்கு தீங்கு உங்களை துக்கப்படுத்துதா? வேதனை துக்கப்படுத்துதா? அல்லேலூயா. அதுக்கெல்லாம் விலக்கி கர்த்தர் நினைச்சு போறாங்க, காக்க போகிறார். இந்த காலைல வேளை எழும்புங்க, துதிங்க துதிங்க துதிங்க, போதும் தூங்குனது. அல்லேலூயா. எழும்புங்க, எழும்பி பிரகாசின் ஒளி வந்தது. விழித்தெழு விசுவாசியே, ஒற்றுமையாய் செயல்படுவோம், மகிமையான ஊழியம் தந்திடுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மகிழ்ச்சியோடு ஆராதிப்போம். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமும் அல்ல, ஆவியினால் எல்லாமாகும். ஹல்லேலூயா. அவன் வேண்டிக் கொண்டதை கர்த்தர் அவனுக்கு ஆமென் தேவன் அருளினார். இன்னைக்கு காலை வேளை வேண்டிக் கொள்கிறத கர்த்தர் உங்களுக்கு அருள போகிறார். இந்த காலை வேளை வேண்டிக் கொள்ளுங்க. யாபேஸ் துக்கத்தின் மகனை ஆசீர்வாதத்தின் மகனாய் மாற்றி அவன் சகோதர நடுவில கனம் பெற்ற மகனாய் மாற்றினது போல இன்னைக்கு உங்க ஹல்லேலூயா உங்க குடும்பத்துல உங்களை கர்த்தர் கனம் பெற்ற பிள்ளைகளை மாற்ற விரும்புகிறார். உங்கள் கடன் பிரச்சனை தூக்கி எடுத்து, வியாதியை தூக்கி எடுத்து, பிரச்சனைகள், பாடுகள், துன்பங்கள் இருந்து உங்களை தூக்கி எடுத்து இந்த சமுதாயத்தில் அல்லேலூயா, அல்லேலூயா, குடும்பத்தில் எல்லாரை காட்டிலும் நீ கனம் பெற்றவர்களாய், உங்கள் பிள்ளைகள் கனம் பெற்றவர்களாய், உங்கள் சந்ததி மேல் ஆவியையும் உங்கள் சந்தானத்தில் ஆசீர்வாதத்தை ஊற்றும்படி காலவேளை பார்த்து கடந்து வருகிறார். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம், உம் வல்லமையாய் எம்மை நிறைத்து நீராளுகை செய்யும். அல்லேலூயா. பாடல் பாடி பாடி துதிங்க. காலைல வேளை யாரும் ஜெபிக்க முடியலன்னு சொல்லாத, எழும்புங்க, துதிங்க. ஜெபத்தின் மேன்மை பெற்றுக்கொள்ளுவோம். ஜெபமே ஜெயம். ஹல்லேலூயா. யாபேச கர்த்தர் ஆசீர்வதித்தார். கர்த்தர் உங்களை குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் சகோதர நடுவில் எனக்கு கனம்பெற்றவர்களாக இருப்பீர்கள். வெட்கது இரட்டிப்பான பலன் கொடுப்பார். நீங்க துக்கத்தின் பிள்ளைகள் இனி இல்லை. நேற்று வரைக்கும் நீங்க துக்கத்தின் பிள்ளைகள், வேதனை பிள்ளைகள். இனி துக்கத்தின் பிள்ளைகள் இல்லை. நீங்க ஆசீர்வாதத்தின் பிள்ளைகள். சபலபதி கதூரி விக்கரபா. ஹல்லேலூயா. காலைதோறும் கிருபை புதிது பாருங்க. புது கிருபை எனக்கு தாங்கப்பான்னு கேளுங்க. புது ஆசீர்வாதத்தை எனக்கு தாங்கப்பான்னு கேளுங்க. கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஆமென். ஹல்லேலூயா. ஜெபிக்கிற பிள்ளைகளை ஒரு நாள் பாருங்க வெட்கப்பட்டு போக மாட்டாங்க. இப்படியே வெட்கம் வந்தால் கூட இரட்டிப்பான பலனை கர்த்தர் கொடுப்பாரு பாருங்க. எவ்வளோ அழகான ஜெபம். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் இன்னைக்கு நீங்களும் ராஜாதி ராஜாவை இறக்கி கூப்பிடும் பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் எல்லையை பெரிதாக்க போகிறார். ஆமென். ஒரு வீடு இல்லாமல் நீங்கள் இருக்கலாம், ஒரு இடம் இல்லாமல் இருக்கலாம், வாடகை கொடுத்து கொடுத்து நல்ல சாப்பாடு சாப்பிடாமல் இருக்கலாம். இன்னைக்கு உங்கள் எல்லையை பெரிதாக்குவார். அவருடைய கரம் உங்களோடு இருக்கும். இனி தீங்கு தூக்கப்பட்டு தாது. இதுவரைக்கும் தீங்கு உங்களை தூக்கப்படுத்திச்சா? இனி தீங்கு தூக்கப்பட்டு தாது அப்படி கர்த்தர் காத்துக்கொள்ளுவார். ஹல்லேலூயா. அதுதான் பாருங்க காலைல வெளில செபிங்கன்னு சொல்கிறது. செபிங்க, செபிங்க, செபிங்க. அவரை நோக்கி பார்க்கும் பொழுது உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா. அல்லேலூயா, அல்லேலூயா. அவர்கள் உம்மை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படலை பாருங்க. அல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் உங்களையும் உங்க சகோதர நடுவிலே உங்க குடும்பத்தை கனம் பெற்ற குடும்பமாய் கர்த்தர் மாற்றப் போகிறார். அல்ல, யாபேஸ் துக்கத்தின் மகன் அல்ல, ஆசீர்வாதத்தின் மகனாய் மாறிவிட்டார். இன்னைக்கு இன்னைக்கு உங்க குடும்பம் துக்கத்தின் குடும்பம் அல்ல. அல்லேலூயா. ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம். உன் சந்ததி மேல் ஆவியையும் உன் சந்தானத்தில் ஆசீர்வாதத்தை ஊற்றுன்னு சொன்ன கர்த்தர் எங்கள் குடும்பத்தில் ஆசீர்வாதத்தையும் அபிஷேகத்தை ஊற்றி அபிஷேக நுகங்கள் முறிக்கப்படும் சொன்ன வேத வேத வார்த்தையின்படி நுகங்கள் முறிக்கப்பட்ட பிள்ளைகளாய் கர்த்தர்கள் எழும்பி சொலிக்க போறீங்க. ஆமென். விட்டுறாதங்க, தேவனை பிடித்துக்கிடுங்க. அல்லேலூயா. அவர் உங்களை உயர்த்துவார், சமுதாயத்தில் உயர்த்தி காட்டுவார், எல்லா தீங்குக்கும் உங்களை விலக்கி காத்துக்கொள்வார். அல்லேலூயா. எல்லா தீங்குக்கும் எல்லா தீங்குக்கும் விலக்கி காத்துக்கொள்வார். அல்லேலூயா. போகிலும் ஆசீர்வாதம், வருகையிலும் ஆசீர்வாதம் கர்த்தர் ஊற்றி இந்த சமுதாயத்தில் சகோதர நடுவில் கர்த்தர் உயர்த்தி கனம் பெற்றவர்களாய் மாற்றப் போகிறார். அல்லேலூயா. அக்கினி அக்கினி இறங்கட்டுப்பா, வல்லமை இறங்கட்டு ராஜா. அந்த காலை வேளை இருக்கிற பிள்ளை ஜெபத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. புலம்பிக் கொண்டு இருக்கிறாங்கப்பா, இயேசுவே ஒரு உதவி செய்யுங்கப்பா. இனி உம்முடைய துக்கத்தின் பிள்ளைகள் அல்லப்பா, ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைப்பா, ஒதுக்கப்பட்ட இடத்துல. ஆமென். யாபேச கனம் பொருத்துற மனிதனாய் மாற்றினீங்களே, இன்னைக்கு ஒவ்வொருவரை கனம் பெற்ற பிள்ளைகளாய் மாற்றுங்கப்பா. அன்னைக்கு தகப்பன் யோசுவாவை ஜனங்கள் மத்தியில் அதை கனப்படுத்தினீங்கப்பா. இன்னைக்கு கனப்படுத்துங்க இயேசப்பா உங்கள் பிள்ளைகளை. ஆமாம், எந்த இடத்துல ஒதுக்கப்பட்டிருக்கோ அந்த இடத்துல பிள்ளைகளை தூக்கி நிறுத்துங்கப்பா. யாபேச ஆசீர்வதித்தது போல நீ ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க தகப்பனே. இனியுடைய துக்கத்தின் பிள்ளைகள் அல்ல, ஆசீர்வாதத்தின் பிள்ளைகள். சபல சமுதாயத்தில், சபையில், தேசத்தில் உயர்த்தி காட்டுங்க இயேசப்பா. உடைய வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், மந்திரங்கள் தந்திரங்கள் எரியட்டும் இயேசுவின் நாமத்தினால். வல்லமை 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 இறங்கட்டும். ஜெபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாவங்களை சாபங்களை மன்னிங்க, உமோடு சஞ்சரிக்க வைங்க. தேவனோடு சஞ்சரித்த நோவா, தேவனோடு சஞ்சரித்த ஆபிரகாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாங்கப்பா. நீங்கள் உங்களுடைய பிள்ளைகள் தேவனோடு சஞ்சரித்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்வீராக. பாவங்கள் சாபங்கள் தொடக்கூடாது. மன்னியும் மன்னியும் மன்னி. இந்த நாள் முழு பாவம் செய்யவே கூடாதப்பா. இப்படி பிள்ளைகளுக்காக தகப்பனே அமேன் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். தூதர்களை அனுப்புவோம் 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 அனுப்புவோம். தூதர் பணி இறங்கிடு. விபத்து ஆபத்து தீமைகளுக்கு விலக்கி காத்துக்கொள்ளும். ஆமே. கணவன் மனைவி பிள்ளைகள் போகிற வர்ற இடமெல்லாம் அக்கினி முன்சன் சத்துருக்களை சுட்டரிக்கட்டும். பலத்த பாதுகாப்பு அனுப்பு. வியாதிகளுக்கும் மந்திரங்களுக்கும் தந்திரங்களுக்கும் பொல்லாத மனிதர்களுக்கு விலகி நீர் காத்துக்கொள்ளும். காலைத்தோறும் உடைய கிருபை புதியது, புது கிருபை தாரும், புது ஆசீர்வாதம் தாரும், புது வழி திறக்கப்படட்டும், திறக்காத கதவு திறக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். சபலப ரிபக்கரப சந்தல விக்கரபா. மனிதர் அடைத்த கதவு ஒன்றோ இரண்டோ, நீர் ஆயிரம் கதவு திறந்து கொடுக்க வருவீராக. ஈசாக்கு அல்லேலூயா பஞ்சாயத்தை விதவித்தார், நூறு மடங்கு ஆசீர்வதிச்சிங்கப்பா. இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வாரும் இந்த காலை வேளையில.
செபிக்க வைங்கப்பா. ஜெபமே ஜெயம். அல்லேலூயா. குடும்பத்தில் அழகத்தில் சமாதான சுகம் இருக்கட்டும். கணவன் மனைவி பிரித்து வைக்கப்பட்ட கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். பொருளாதாரத்தில் முடக்கப்பட்ட காரியங்களை முடக்குகிறோம் இயேசுவின் நாமத்தினால். வியாதியால் முடக்கப்பட்ட குடும்பங்கள் எழும்பட்டும் தேவனுக்காக. சுகம் அடையட்டும் இயேசுவின் நான் மரண கட்டுகளை ஒட்டைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். பாதாள கட்டுகளை ஒட்டைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். பில்லி சூனிய கட்டுகளை ஒட்டைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். பொல்லாத பொறாம கட்டுகளை ஒட்டைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். எல்லா கட்டுகளை ஒட்டைச்சி ஒட்டைச்சி உடைய பிள்ளைகளை வெளியே கொண்டு வருவீராக. தேவனுக்காக தேவனுக்காக எழும்புவார்களாக, ஜொலிப்பார்களாக. சந்ததி மேல் ஆசீர்வாத சந்தா அல்ல சந்தான மேல் ஆசீர்வாதத்தை ஊற்றுவீராக ராஜா. ஊற்றும் ஊற்றும். எல்லா இருளும் நீ வெளியேறி போகட்டும். எல்லா குழப்பங்கள் வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. சஞ்சலம் தவிப்பு ஓடி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. இனி உடைய பிள்ளைகள் ஆசீர்வாதத்தின் பிள்ளைகள் ஆண்டவரே. நன்மை கிருபையும் தொடரட்டும், நன்மை கிருபையும் தொடரட்டும் ஐயா. ஒவ்வொரு வீட்டை சூட்டி வேலி அடை ரத்தத்தை அள்ளி தெளிக்கிறேன், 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 தெளிக்கிறேன் இயேசப்பா. ஒவ்வொரு குடும்பத்தை சுற்றி வேலியை அடைப்பீராக. கர்த்தரின் தோட்டத்தில் இருக்க ஒவ்வொருவரின் தகப்பன் வளமிக்க தோட்டமாய் மாற்றும், வற்றாத நீரூற்றாய் மாற்றும், அடைக்கப்பட்ட தோட்டமாய் மாற்றும், முத்திரிக்கப்பட்ட கிணறாய் மாற்றும். அந்த ஆசீர்வாதம் இறங்கட்டும் ராஜா, ஆசீர்வாதம் இறங்கட்டும். இந்த நாள் முழுவதும் உடைய பிள்ளைகளை பாதுகாத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.